ஹலோ நண்பர்களே, இப்போது நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இப்போது அடிக்கும் வெயிலுக்கு வீட்டில் அனல் அதிகமாக உள்ளது. அதனால் அந்த அனலை குறைக்க ஈஸியான வழி உள்ளது. நீங்கள் ஏர் கூலரோ மற்றதோ ஏசியோ போடுவதை விட இது போட்டாக்கா உங்களுக்கு மிகப்பெரிய பெஸ்ட்டு. அதே போல் மாடி வீட்டில் உள்ளவங்களுக்கும் ஒரு மாதிரியாக அனல் அடிக்கும். வெயில் காலமாக இருந்தாலும் சரி, மழை காலமாக இருந்தாலும் சரி, அனல் வந்து அடிக்கும். அந்த அனலெல்லாம் வந்து குறைக்கிறதுக்கு, காற்றை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு ஈஸியான வழி. இதற்கு தேவை வாட்டர் ஃபாகர் இது ஒன்று வாங்கிக்கோங்க. இந்த ஆர்ஓ பம்பு ஒன்று வாங்கிக்கோங்க. ஆர்ஓ பம்பும் வாட்டர் ஃபாகும் அது SMPS ஒன்று வாங்கிக்கோங்க. இது மூணு இருந்தால் போதும், உங்களுடைய வீட்டில் உள்ள அனலை வந்து குறைக்கிறதுக்கு ஈஸியான வழி. இதற்கு அதிகமான செலவோ எதுவுமே ஆகாது. மிஞ்சி மிஞ்சி போனாக்கா அதிகபட்சம் ஒரு 1000 ரூபாக்குள்ளே தான் வரும். ஆனால் உங்களுடைய சுற்றுப்புறத்தை குளுமையாக வச்சுக்கிறது ஈஸியாக அழகாக இருக்கும். இப்போது பாருங்கள், அந்த ஃபாகர் வந்து வேலை செய்யுது. அதில் இருக்கிற நீர்த்துளி எவ்வளோ எப்படி மெல்லிய துளியாக நம்ம வீட்டில் வந்து வருது பாருங்கள். இதுக்கு நாம் வந்து டப்புக்குள்ளே வைக்கணும். வெளியே வச்சாக்கா எல்லா இடத்துலையும் வந்து அந்த நீர்த்துளி வந்து பட்டு இடம் ஃபுல்லாக வீணாகும். நீங்கள் ஓரமாக ஒரு இடத்துல வச்சிட்டிங்கனாக்கா அந்த இதில் டப்புலேயே வந்து இதாகும். அது தண்ணி குறைய குறைய நீங்கள் ஊற்றுனாக்கா அது வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். வீட்டில் ஒரு ஓரமாக வச்சிட்டிங்கனாக்கா ஃபேன் காற்றுல இருக்கிற ஃபேன் காற்று வந்து சுற்றும் போது அந்த நீர்த்துவாலையும் வந்து கலந்து நம்ம சுவாசத்துக்கு போய் நம்மளுக்கு நல்லது. நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம், ஒரு கால் மணி நேரம் போட்டால் போதும். ஒரு 4 தடவையோ இல்லை 5 தடவையோ உங்கள் வீட்டில் இருக்கிற வெப்பத்தை தகுந்தாற் போல் பார்த்து நீங்கள் போட்டுங்க. இதுக்கு அதிகமான பொருட்செலவோ மற்றது எதுவுமே தேவைப்படாது. நீங்களே வந்து ஈஸியாக செஞ்சுக்கலாம். இதுக்கு RO pump, SMPS, RO SMPS, ஒரு ஃபாகர் இது, இந்த ஃபாகர் இது இருந்தாலே போதும் உங்களுக்கு. அதே மாதிரி ஆர்ஓ ஓஸு அது ஒரு மீட்டருனா ஒரு 10 ரூபா தான் இருக்கும். ஒரு 3 மீட்டரோ இல்லைன்னா 5 மீட்டரோ வாங்கிக்கோங்க. நான் செஞ்சுக்கிற மாதிரி அதே மாதிரி செஞ்சுங்க. செஞ்சுட்டு ஒரு ஓரமாக ஒரு மூலையாக எங்கேயாவது காற்று கொஞ்சம் அடிக்கிற இடமா பார்த்து வச்சுக்கிட்டிங்கனாக்கா அதில் வந்து அந்த காற்றோடு சேர்ந்து இந்த நீர்த்துவாலையும் வந்து வீட்டில் ஃபுல்லாக போய் சுழலும் போது நம்மளுடைய வீட்டில் இருக்கிற அனலெல்லாம் வந்து குறைச்சிரும்.
நீர் தண்ணீர் வந்து வெப்பத்தை வந்து இழுத்துக்கும். அதனால் வந்து அந்த இது வந்து இதாக இருக்காது. ஏசி கூட சரி, ஏசியில் வந்து நம்ம இது பண்ணுறோன்னாக்கா ஏசி வறண்ட காற்று தான் இருக்கும். ஆனால் வந்து நம்மளுக்கு உண்மையான கூலிங் கிடைக்காது. அந்த நேரத்துக்கு வரைக்கும் அது போட்டாக்கா நம்மளுக்கு கூலிங் இருக்கும். அதேமாதிரி நிறைய ஒரு ஜில்னஸ் கிடைக்கும். ஆனால் இது வந்து இயற்கையான இது வாட்டர், இது நீர்த்துளி, மெல்லிய துளியாக அந்த இடத்தையே வந்து ஃபுல்லாக கூலிங் பண்ணிகிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு 10 நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் போட்டிங்கனாக்கா போதும், வீட்டையே வந்து கூலிங் ஆக்கிடும். மாடி வீட்டில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கஷ்டம். இந்த இது ஏசி இல்லைனாக்கா இருக்க முடியாது. ஆனால் இதை போட்டிங்கனாக்கா அனல் சுத்தமாக இருக்காது. இதை வந்து மாடியிலும் வந்து நீங்கள் கூலிங் ஆக்கலாம். மாடியை மொட்டை மாடியில் இருக்கிற ஒரு 3 இடத்துல வந்து ஒரு இது ஃபாகரை செட்டப் பண்ணிங்கனாக்கா மெல்லிய துவாலையாக ஊற்றும். நீங்கள் தண்ணியெல்லாம் வந்து ஊற்ற தேவை கிடையாது. மாடியும் வந்து நனையாது. மெல்லிய இதுவாக வந்து காற்றுல வந்து இதாகும். காற்றுலையும் கலக்கும் நீர். நம்ம கட்டடமும் வந்து கூலிங்காக இருக்கும். அனல் முக்கால்வாசி கட்டடத்தில் அனல் தான் இருக்கும். பழைய காலத்து செட்டிநாடு வீட்டிலலாம் வந்து அந்த சுண்ணாம்பு கலவையெல்லாம் சேர்ந்து கட்டின வீட்டில் வந்து குளுமையாக இருக்கும். ஆனால் இப்போ வர கட்டுற எம்சாண்டு இதெல்லாம் போட்டு கட்டுற சிமெண்ட்டெல்லாம் போட்டு கட்டுற வீட்டில் குளுமைன்றதே கிடையாது. அதே போல் பெயிண்ட்டும் வந்து ப்ரைமரு மற்றது அதெல்லாம் அடிக்கிறாங்க. ஆனால் வந்து முக்கியமாக வீட்டுங்களுக்கு அடிக்க வேண்டியது ஒயிட் சிமெண்ட் வரைக்கும் தான் அடிக்கணும். ஒயிட் சிமெண்ட் எந்த அளவுக்கு அடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கட்டடம் வந்து ஸ்ட்ராங் ஆகும். கட்டடம் வந்து உறுதித்தன்மையோட நீண்ட நாள் இருக்கும். ஆனால் வந்து என்ன செய்கிறாங்க, ப்ரைமர் அடித்து விட்டுட்டு உள்ளார அனலை வந்து ஃபுல்லாக கவ்வை விட்டுறாங்க. அதனால் என்ன ஆகுதுனாக்கா வீட்டை ஃபுல்லாக அனல் தான் இருக்கும். ஒரு இதுவும் வந்து யூஸும் கிடையாது. அதனால் அதே மாதிரி வீட்டுக்கு அழகுக்காக டைல்ஸை ஒட்டி விட்றாங்க. அதுவும் வந்து கட்டடத்தை வந்து முக்கியமாக வந்து பாதிக்கும். எப்படின்னாக்கா டைல்ஸை ஒட்டினா குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் சிமெண்ட்டினுடைய இது வந்து உறுதித்தன்மை இருக்கும். 20 வருஷமோ 30 வருஷமோ 40 வருஷமோ அவ்வளோதான். அதுக்கு பிறகு வந்து கிடைக்க இருக்காது. அதுக்கு என்ன செய்யணும், ஒயிட் சிமெண்ட்டை வந்து அடிக்கடிக்கு நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி போட்டு வந்தோம்னாக்கா, ஒயிட் சிமெண்ட் அடிச்சுட்டு வந்தோம்னாக்கா கட்டடம் வந்து நல்லா இருக்கும். அனலோட தாக்கத்தையும் குறைக்கலாம்.
ஒயிட் சிமெண்ட் அடிக்கும் போது என்ன ஆகுதுனாக்கா, சுண்ணாம்பு சத்து வந்து கட்டடத்தில் வந்து இதாகுது, அப்சர்வ் ஆகுது. அப்சர்வ் ஆக அப்சர்வ் ஆக இது கட்டடம் வந்து உறுதியாக மாறும். ஆனால் வந்து சிமெண்ட்டி வந்து அது வந்து குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு கார காரெல்லாம் பேத்துட்டு வரும். எதுக்காக முக்கியமாக வந்து புது கட்டடத்துக்கு ஒயிட் சிமெண்ட் அடிக்கிறாங்கனாக்கா, அந்த மேடு பள்ளத்தை வந்து சரிப்படுத்துறதுக்கும் கட்டடம் வந்து உறுதியாக மாறுறதுக்கும் தான் ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் சிமெண்ட் அடிப்பாங்க. ஆனால் வந்து அதுக்கு மேலே வந்து ப்ரைமர் அடித்து விட்டுட்டு கட்டடத்தையே நாஸ்தி பண்ணிவிடுவாங்க. ப்ரைமரு பெயிண்ட்டு அழகுக்காக இது பண்ணுவாங்க. ஆனால் வந்து ஒயிட் சிமெண்ட்டினுடைய இது உறுதித்தன்மை மற்றது எதுலேயும் வராது. சுண்ணாம்பு தான் ஒயிட் சிமெண்ட்டு. இப்போது இருக்கிற இந்த நவீன உலகத்தில் பெட்டி பெட்டியாக வத்தி பட்டி போல் பக்கத்தில் பக்கத்தில் வீடு. அதனால காற்றோட்ட வசதி கிடையாது. காற்றோட்டமும் கிடையாது, உள்ளே இருக்கிற காற்று வெளியே போகிறதுக்கும் வழியும் இல்லை. அதனால வந்து வீட்டுக்குள்ளார கவ்வை தான் செய்யும். அனல் காற்று அனல் அனல் இருக்க தான் செய்யும். ஆனால் இதே வந்து பழைய காலத்து வீடுங்கள்லாம் கூரை வீடு மற்றதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ குளுமையாக இருக்கும் பாருங்கள். ஆனால் வந்து இப்போ இருக்கிற வீடுங்கள்லாம் வந்து குளுமை இருக்குதா? இருக்காது. ஏன்னன்னாக்கா பழைய காலத்து வீட்டில் வந்து கொல்லை பக்கம் தெரு பக்கம் இடத்த விட்டு சைட்லேயும் வந்து இடத்த விடுவாங்க. இப்போ ஒரு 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 அடியாக ரெண்டு அடியாக விட்டு கட்டுவாங்க. கட்டும் போது கொஞ்சம் காற்றோட்ட வசதி இருக்கும். ஜன்னல் கின்னல் வைக்குவாங்க. வைக்கும் போது அதுலேருந்து உள்ளே இருக்கிற காற்று வெளியே போகும். ஆனால் வந்து 20க்கு 60 ஒரு இடத்த வந்து கட்டிட்டாங்கனாக்கா இந்த சைடில் ஒரு ரெண்டு ஜன்னல் இருக்கும், பேக் சைடில் ஒரு ரெண்டு ஜன்னல் இருக்கும். அது கூட ஒரு சில வீட்டுங்களில் இருக்காது. ஃபுல்லாக முழுக்க மேலே தான் பால்கனி வரைக்கும் தான் உங்கள் இதை காற்றோட்ட வசதியே, மற்றது எதுவுமே கிடையாது. 20க்கு 60 வீட்டுக்கு உள்ளார போகிறீங்கனாக்கா 60 அடிக்கு 50 20 30 அடிக்கு மேலே போகிறீங்கன்னா காற்றோட்ட வசதியே கிடையாது. ஏசி தான் இது முக்கியமான இது. ஏசி இல்லைனாக்கா அந்த வீடுங்கள்லாம் இருக்க முடியாது. இந்த மாதிரி காற்றோட்ட வசதியே இல்லாத கட்டி என்னத்த வாழ போகிறோம்? ஒன்றுமே கிடையாது. ஓகே, ஒரு காற்றோட்ட வசதி இருந்தால் தானே ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து ஒழுங்கான இது கிடைக்கும், சுவாசம் கிடைக்கும், நல்ல விஷயம் நடக்கும். அது எதுவுமே வந்து ஜனங்க வந்து புரிஞ்சிக்க மாட்றாங்க. பூமி வெப்பமயமாகிறதுக்கு முக்கிய காரணமே இந்த ஏசி தான். ஆனால் வந்து அந்த ஏசி இல்லாத முடியாது வாழ்க்கை. அந்த மாதிரி நிலைமை ஆகி போயிடுச்சு. எப்படின்னாக்கா அவுட்டோர் யூனிட்டில் வெப்பமான காற்று கண்டென்சர் வழியாக போகிற இது வந்து வெப்பமான காற்றை வெளியே தள்ளும். ஆனால் இன்டோர் யூனிட்டில் வந்து என்ன ஆகுனாக்கா இருக்கிற காற்றுல இருக்கிற நீரெல்லாம் வந்து உறிஞ்சிக்கும். உறிஞ்சி ஐஸ் கட்டியாக மாற்றிடும். ஐஸ் கட்டியாக மாற்றும் போது அதுலேருந்து வர காற்று வந்து குளுமையாக காட்டும் நம்மளுக்கு. ஆனால் வந்து நம்ம உள்ளார இருக்கிற காற்று வந்து ஃபுல்லாக வந்து இது வறண்ட காற்றாக மாறிடும். அந்த ஐஸ் கட்டியாக மாற்றின காற்றை கூட சரி அதுக்கு தக்க வச்சுக்காது. அது திருப்பி வந்து வெளியே வேஸ்ட்டு லைனு இந்த ஆர்ஓ வாட்டர் மாரி இருக்குது பாரு, அந்த மாதிரி பைப்பு வழியாக வெளியே அனுப்பிக்கிட்டே இருக்கும். சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா அனுப்பிட்டே இருக்கும். ஒரு மணி நேரம் இது பண்ணிங்கனாக்கா எப்படி பார்த்தாலும் ஒரு 3 லிட்டர் தண்ணியை வந்து காற்றுல இருக்கிற நீரை வந்து பிரித்து கொண்டு போய் வெளியே தள்ளி விட்றது தான் அதனுடைய வேலையே கிடையாது. இது ஏசியோடைய வேலை. அதனால தான் முக்கியமாக அனல் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணமே வந்து இந்த ஏசி தான். அதுக்கு என்ன செய்யணும்? அந்த தண்ணி வெளியே வராத வந்து மறுபடியும் வந்து இப்போ இது வெளியே நீர்துவாலியாக கொண்டு போகணும். ஆனால் வந்து கழிவுநீர் வாய்க்கால்லையும் மற்றதுலேயும் கொண்டு போய் விட்றாங்க. நீர்துவாலியாக மறுபடியும் வந்து ஸ்ப்ரே பண்ணியோ இல்லை மற்றது ஏதாவது செய்தோ இந்த மாதிரி செஞ்சோ அதை வந்து இது பண்ணணும். நீராவியாக மறுபடியும் மாற்றி அனுப்பணும். ஆனால் சாக்கடையில் கொண்டு போய் அனுப்புறது தான் முக்கியமான முக்கால்வாசி. அந்த ஏசி தயாரிக்கிறவங்களோ மற்றவங்களோ ஏசி தயாரிக்கிறவங்களோ முக்கியம் கண்டிஷன் போடணும். ஒன்று ஸ்ப்ரே பண்ணி வெளியே காற்றுல வந்து அனுப்பணும். தண்ணியை உருவாகிற தண்ணியை வேஸ்ட்டு லைன் வாட்டரை வந்து திருப்பி அனுப்பணும். அப்படி இல்லைன்னா கண்டென்சர் காயிலில் ஹீட்டிங் காயிலில் கொண்டு போய் அதை வந்து தேக்கி அதை வந்து நீராவியாக அந்த ஒன்று அனல் காற்றை வந்து குறைக்கணும். நீராவியாக மாற்றி வெளியே அனுப்பணும். அந்த நீரை ஹீட்டிங் காயிலில் வந்து போகும்போது அது நீராவியாக கம்பல்சரியாக போயிட்டே இருக்கும். நீராவியாக மாறி போயிட்டே இருக்கும். அதனால் வந்து சுற்றுப்புறத்துக்கு நல்லது. நன்றி, வணக்கம்.